வயலுக்கு டீ கொண்டு போகணும், நேரம் ஆயிட்டு. நீங்க இப்ப இங்க பையோட நிக்கிறீங்க.
இந்த போய் இந்த மாராச்சேரி போயிட்டு வந்துடுறேன். இந்த கன்னுக்குட்டிக்கு மருந்து தரேன்னு சொன்னாங்க டாக்டரு.
மாத்திரை வாங்கிட்டு வராங்களா?
இந்த வாங்கிட்டு வரேன், உடனே போய் வாங்கிட்டு ஓடியாந்துடுவேன். ஒரு பத்து நிமிஷம் வந்துடுவேன்.
ஆ சீக்கிரம் வாங்க. நான் டீ எல்லாம் போட்டேன், சீக்கிரம் வாங்க.
சரி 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 சரி.
அண்ணே, நான் வந்து இப்போ மாமா டீ எல்லாம் நான் டீ போட்டுட்டேன் வயலுக்கு போகிறதுக்கு.
ஆ என்ட்ட ஆ
டீ போட்டுக்கிட்டு எனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன்.
ஆ
வேறு சாதம்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வத்த குழம்பு காலையில வச்சோமா, அந்த வத்த குழம்பையும் சாதத்தையும் நான் எனக்கு எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ
மாமாவுக்கு மத்தியானத்துக்கு தாத்தாவுக்கும் மாமாவுக்கும் ஒரு முட்டையை வச்சு ரெண்டு பேருக்கும் இந்த வத்த குழம்பு வச்சு சாப்பாடு போட்டுரு.
ஆ ஆ சரி சரி.
ஆ மாமா வேற என்னமோ மாட்டுக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்தாங்கன்னு வெளில போயிட்டாங்க.
ஆ சரி சரி, வந்ததை நான்.
ஆ வச்சு மத்தியானத்துக்கு என்னன்னு பார்த்துக்கிறியா?
ஆ சரி
பார்த்துக்க, நான் கிளம்புறேன் வயலுக்கு.
ஆ
டீ போட்டாச்சு, சாப்பாடு எடுத்தாச்சு, குழம்பும் வச்சாச்சு. வெறும் சாதம் மட்டும் கொஞ்சோண்டு வடித்து வச்சுங்க.
ஆ
உங்கள் மூணு பேருக்கு தானே வடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஆ சரி சரி. ஆ சரி.
வச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், நான் வயலுக்கு போகிறேன்.